வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். தவம் ஒன்பது மையத்தவம். முதலிலே மூலாதாரத்திலே தவம் தொடங்குவோம். இப்பொழுது சுவாதிஷ்டானம். தொப்புளுக்கு கீழே நாலு இன்ச்சு தள்ளி கீழ்ப்பக்கமாக நின்று சுவாதிஷ்டான தவம் இயற்றம்.
இப்பொழுது மணிபூரக தவம். தொப்புள் மேலேயே நினைவு செலுத்தி அந்த இடத்திலேயே தியானம் செய்ய செய்யவும். இப்பொழுது அநாகத தவம். தொண்டைக்கு கீழே நாலு இன்ச்சு தள்ளி தைமஸ் என்ற பாயிண்ட்ல தவம் இயற்றணும். இதுதான் அநாகதம், ஹார்ட் சென்டர், இருதய மையம்.
விசுத்தி தொண்ட மையம். ஆக்னி புருவத்திடையே மனம் செலுத்தி ஓவியம்.
துரியம் உச்சியிலே பிரம்மரந்திரம் என்ற உச்சி நடு மையத்திலே மனம் வைத்து தியானம்.
இப்பொழுது சக்தி களம் தொடங்குகிறோம். உச்சிக்கு மேலாக ஒரு முழம் உயரம் எழும்பி அங்கு நின்று அவன் இயற்றணும். இது துவாதசாங்கம் என்று பெயர். அப்படியே மேல போகட்டும். மேல மேல சந்திரன், பூர்ண சந்திரன் நாள்ல உச்சிக்கு மேல சந்திரன் இருக்கும்போது எவ்வாறு இருக்குமோ அதே போல பாவனை செய்து கொண்டால் சந்திரகாந்த சக்தி உடலை தூய்மை செய்யும்.
இன்னும் மேல சூரியன், சூரியனோட இப்போ ஒன்றி இருக்கிறோம். திவ்யமான சூரியகாந்த சக்தி உயிரையும் அறிவையும் மேன்மைப்படுத்தட்டும். சூரியனை மையமாக வைத்துக் கொண்டு விரிந்து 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 பிரபஞ்சம் முழுவதும் விரியட்டும். இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் விரியணும். கோடான கோடி நட்சத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கிக் கொண்டு பேரியக்க மண்டலம் முழுமையும் விரிந்து நிற்கணும். இதுவே சக்திகளாம். அந்த மனவிரிவிலேயே தவம் செய்யணும். இப்போ இந்த சக்தி களத்தவம் செய்யும் போது பேரியக்க மண்டலமாகிய பிரபஞ்சத்தை நினைக்கிறோம். கோடான கோடி நட்சத்திரங்கள் அடங்கிய ஒரு பெரிய பந்து போன்றது. அதற்கு அப்பாலும் சூழ்ந்து உள்ளது சுத்த வெளி. இப்பொழுது விரிந்து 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 பிரபஞ்சத்துக்கு அப்பாலும் சூழ்ந்து உள்ள அந்த சுத்த வெளியோடு ஒன்றி கலந்து தவம் செய்யவும். இதுவே பிரம்ம நிலை, மெய்ப்பொருள், சிவம், பூர்ணம், ஆதி அனாதி. இந்த நிலையை அடைவதற்காகவே மனித பிறவி எடுத்திருக்கிறோம்.
அந்த பேராதார பெருவெளியோடு ஒன்றி கலந்து இப்ப தியானம் செய்யவும். இதுவே சிவகலத்தவம். இப்பொழுது தவம் நிறைவு செய்கிறோம். மெதுவாக சுருங்கி பேரியக்க மண்டலம் என்னும் பிரபஞ்சத்துக்கு வரணும். மீண்டும் இந்த பிரபஞ்சத்தை கோடான கோடி நட்சத்திரங்களோடு நினைவு கூர்வோம். சுருங்கி சூரியனுக்கு வருவோம். இன்னும் இறங்கி சந்திரனுக்கு வந்து, இன்னும் இறங்கி உச்சிக்கு மேலாக ஒரு முழம் உயரத்துல வந்து நிற்கிறோம். அப்படியே உச்சியில அமர்றோம். உடல் முழுவதும் பிரவாகத்துல பரவி விட்டுக் கொள்றோம். அவர் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அவர் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவரை மனதிலே நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். பெற்ற மக்கள் செல்வங்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். உடன் பிறந்தோரை வாழ்த்துவோம். நெருங்கிய நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே கடமையிலே இணைந்துள்ள மேலாளர்கள், உதவியாளர்கள் இவர்களை எல்லாம் வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற கருணையோடு வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வருவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சம் இன்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னெறி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
Please subscribe, share and click on bell symbol for further videos. Thank you.